2013ல இருந்து நடந்துட்டு இருக்குது. அது ஒரு ஏமாத்தல். எங்க மாமியார் வந்து ஏமாத்தி வீட்டை வந்து கையெழுத்து வாங்கிட்டாங்க. அந்த பிரச்சனையை வந்து நாங்க கோர்ட்ல வந்து கேஸ் போட்டு அது வந்து சிவில் கேஸ் நடந்துட்டு இருக்குது. இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கிற நேரத்துல வந்து அந்த கேஸ் நடத்துறவரோட தம்பி கோபாலுங்கிற ஒருத்தர் வந்து எங்க வீட்டுக்குள்ள வந்து 11/8/2025ல வந்து அவரும் அவரோட பையன் வந்து சந்தோஷ் ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க மாமியார் இருந்த வீட்டை வந்து பூட்டிட்டு அவங்க எங்க கொழுந்தியா வீட்டுக்கு போயிருந்தாங்க. அந்த டைம்ல வந்து வீட்டோட பூட்டை உடைச்சு உள்ள பூந்துட்டாங்க. நாங்க அப்பயும் வந்து சரவணம்பட்டி காவல் நிலையத்துல போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். அப்ப வந்து காவல் நிலையத்துல எங்களையும் அவங்களையும் கூப்பிட்டு விசாரிச்சாங்க. விசாரிக்கிறப்ப காவல் நிலையத்துல வந்து நாங்க வந்து கோர்ட் மூலியமா பாத்துக்கிறோம், இந்த தப்பு நடந்துருச்சு, இந்த தப்பு நடக்காம நாங்க கோர்ட் மூலியமா பாத்துக்கிறோம்னு அங்க வந்து எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து 11/10ல வந்து எங்க மாமியார் வந்து வீட்டை கிளீன் பண்றதுக்காக ஆயுத பூஜைக்காக எங்க மாமியாவும் குழந்தையாவும் வந்து வீட்டுக்கு போயிருந்தாங்க. அந்த நேரத்துல வந்து அந்த கோபாலுங்கிறவர் வந்து வீட்டுக்குள்ள வந்து நாங்க ராமுங்கிற ஒரு அம்மாவை வந்து குடி வச்சிருக்கிறோம். நாங்க தான் வந்து குடி வச்சு 2 வருஷம் ஆச்சு. அந்த அம்மாவை வந்து அவங்க கையில எடுத்துட்டு நாங்க வந்து ஜாதி பத்தி பேசணும், அப்படி அது பண்ணோம் இது பண்ணோம்னு சொல்லி எங்க மேல தப்பான ஒரு புகாரை கொண்டு போய் இப்ப வந்து கமிஷனர் கிட்ட கொடுத்துருக்குறாங்க. ஆனா நாங்க 1/10/2025ல வந்து எங்க குழந்தையாவும் மாமியாவும் கிளீன் பண்ண போயில ராமுவும் அந்த கோபால் ரெண்டு பேரும் எங்க குழந்தையாவை அடிச்சுட்டாங்க. அடிச்சு அவங்க முடியாம நாங்க கொங்குநாடு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருந்தோம். அதையும் நாங்க கொண்டு இப்ப கொடுத்து சிஎஸ்ஆர் வாங்கியிருக்கிறோம். அந்த தப்பை மறைக்கிறதுக்கு வேண்டி அவங்க 2/10ல வந்து இந்த மாதிரி வந்து இவங்க ஜாதி பத்தி பேசுனாங்க அப்படின்னு சொல்லி கமிஷனர் ஆபீஸ்ல வந்து எங்க மேல பிசிஆர் கேஸ் கொடுக்க சொல்லி ரொம்ப துன்புறுத்திட்டு இருக்கிறாங்க. இப்ப டெய்லி வந்து எங்களை ரொம்ப மன உளைச்சல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவங்களை தூண்டுறது வந்து மணிகாரம்பாளையத்துல இருக்கிற முன்னாள் கவுன்சிலர், மதிமுக கவுன்சிலர் கிருஷ்ணசாமியும் ஆறுக்குட்டி அவங்க ரெண்டு பேரும் தான் அந்த அம்மாவை தூண்டி விட்டுட்டு எங்களை ரொம்ப மன உளைச்சல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த பிரச்சனையினால என் உயிர் போனா இதுக்கு காரணம் வந்து ஆறுக்குட்டி, கிருஷ்ணசாமி, கோபால், நான் அவங்க பையன் வந்து சந்தோஷ், ரங்கநாதன்ங்கிற ஒருத்தர் வந்து டெய்லி டார்ச்சர். எங்க வீட்டுக்காரர் ரோட்ல போயிட்டு வண்டியில வந்தாலே வந்து கல் எடுத்து வீசுறாரு வீட்டு மேல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அந்த அம்மா வந்து ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. இவ விடுதலை சிறுத்தைக்காரங்க வந்து ஸ்டீபன் ஒருத்தர் வந்து கூப்பிட்டு மிரட்டிட்டு இருக்கிறாங்க.
என்ன மாதிரி
ரங்கநாதன் வச்சு மிரட்டிட்டு இருக்கிறாங்க. சுவரொட்டி ஒட்டி இருக்கிறாங்க. நாளைக்கு வந்து கலெக்டர் ஆபீஸ்ல வந்து ஆர்ப்பாட்டம் பண்றோம். முன்னாள் மேயர் வந்து கல்பனா மேலையும் ஆனந்தகுமார் மேலையும் வந்து கேஸ் போடணும், பிசிஆர் கேஸ் போடணும். நாங்க வந்து நாளைக்கு கலெக்டர் ஆபீஸ்ல வந்து ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம்னு சொல்லி எங்க 19வது வார்டு ஃபுல்லா நோட்டீஸ் ஒட்டி இருக்கிறாங்க. பண்றாரு இந்த மாதிரி பண்ணி பணம் கேட்கறாங்க. பிரச்சனைனாலதான் நான் இந்த மேயர் பதவியே ரிசைன் பண்ணேன். நான் மேயர் பதவி ரிசைன் பண்ணதுக்கு ஆறுக்குட்டி, கிருஷ்ணசாமி இவங்க ரெண்டு பேரும் தான் என் மேல டெய்லி பெட்டிஷன் போட்டே இருந்தாங்க. உடல்நிலையும் சரியில்லை எனக்கு. ஆனா ஒவ்வொரு என் மேல ஒரு தப்பான குற்றச்சாட்டு வந்துட்டு இருந்து பாத்தீங்களா, அது பண்ணாங்க இது பண்ணாங்கன்னு சொல்லி இதை முழுக்க முழுக்க அவங்கதான் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துங்க. இந்த மன உளைச்சல்னால என்னால முடியாம தான் வந்து நான் ரிசைன் பண்ணேன்.